Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா காரசாரமாக ஸ்பைசியான ஆந்திரா ஸ்பெஷல் காங்கர்க்காய் உள்ளிக்காரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி 1/4 கிலோ பாவக்காய் எடுத்துருக்கேன். பாவக்காய் வாங்கும்போது நீங்கள் சின்ன சின்னதாக இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பாவக்காய் ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்ன சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும். பெருசாக இருந்தால் நீங்கள் நடுவில் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து மேலே அந்த முள்ளு முள்ளாக இருக்கிற தோல் மட்டும் லைட்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப தோல் எடுத்துட வேண்டாம், சும்மா லைட்டாக எடுத்தால் போதும். இந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்துட்டு தண்ணியில் ஒரு முறை நல்லா அலசிட்டு இப்போ வந்து இந்த பாவக்காவை நடுவில் கட் பண்ணி விதையை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. நீளமாக கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற விதையெல்லாம் சுத்தமாக எடுத்துருங்க. அந்த விதையோடு சேர்க்கும்போது நமக்கு பாவக்காய் ரொம்ப கசப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக ஃப்ரை ஆகாது. அதனால் இந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துகிட்டு பாவக்காய் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அப்படியே கலந்து வச்சுருங்க. இந்த மாதிரி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கலந்து வைக்கும்போது அந்த பாவக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அந்த தண்ணி பிரிஞ்சு வந்துச்சுன்னா பாவக்காயில் கசப்பு இருக்காது. கசப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும் பாவக்காய். அந்த உப்பு வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்கு நான் வந்து 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிளகாய் சேர்த்துட்டு அது கூடவே மீடியம் சைஸில் 4 வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 10-15 பல் பூண்டு உரிக்காமே சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்தா போதும், அதிகமாகவும் சேர்த்துட வேண்டாம். அது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கி வச்சுருங்க. இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டு கலந்து வச்சுருந்த பாவக்காயில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்து இது தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து வைக்கும் போது பாவக்காயில் கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது.
கசப்பு இல்லாமல் நல்லா இருக்கும் பாவக்காய். இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக சுத்தமாக புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் கடாயை வச்சுட்டு பாவக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பாவக்காயெல்லாம் எண்ணெயில் சேர்த்து அடுப்பை மீடியமில் வச்சு இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பாவக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது ஃப்ரை ஆகும்போது நல்லா ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்துடும். இதை எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு சாஃப்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாவக்காய் செய்யும்போது ஒரு சிலர் வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி வெல்லம் சேர்த்து செய்கிறவங்க மசாலா அரைக்கும் போது கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் சேர்த்துடக்கூடாது. ரொம்ப வெல்லம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இனிப்பாகிடும். கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலாவை இந்த பாவக்காய் உள்ள நல்லா ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா பாவக்காயும் ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஸ்டஃப் பண்ணிடுச்சு. மிச்சம் இருக்கிற மசாலா அப்படியே இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே பாவக்காய் ஃப்ரை பண்ணிட்டு வச்சுருந்த அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் உளுந்து, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்த பாவக்காவை மசாலா உள்பக்கம் வர மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுருங்க. மீடியமில் வச்சுட்டு எல்லா பாவக்காயும் எண்ணெயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே எக்ஸ்ட்ரா இருக்கிற மசாலையும் சேர்த்துருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். மசாலா மட்டும் சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடணும். இது ஒரு 15 நிமிஷம் அப்பப்போ திறந்து கலந்து விடணும். இது நல்லா மசாலாலாம் நல்லா ரோஸ்ட் ஆகி இந்த பாவக்காயில் எண்ணெய் தெளிஞ்சு சுத்தமாக ட்ரை ஆகணும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகிடுச்சி. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் அப்பப்போ திறந்து நல்லா கலந்து விட்டு மசாலா நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும். நல்லா சாஃப்டாக அந்த பாவக்காய் வந்து பஞ்சு போல் இருக்கும். அந்தளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதுக்கு மேலே கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் காங்கர்க்காய் உள்ளி காரம் நல்லா செம்மையாக காரசாரமாக சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். தயிர் சாதத்தோடையும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.